ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நம்ம super star Rajinikanth, Lokesh Kanagaraj, Sun Pictures இந்த கூட்டணியில் வந்து கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்போ இருந்தே இந்த படத்துக்கான வைபு வேற லெவலில் இறங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதம் இறுதியில் இல்லை ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் தான் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போது அதற்குரிய ஒவ்வொரு அப்டேட்டாக விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே சிக்கிட்டு சாங் வந்து சிங்கிள் விட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த சாங் எப்போ அப்படின்னு rajini ரசிகர்களாக வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு கம்முன்னே இருந்தாங்க சைலண்ட் மூடில். இப்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு செம லுக்கு ஒன்று விட்டு மேரலாக வச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த லுக்கு நம்ம அமீர்கானோட லுக்கு நமக்கே தெரியும். விக்ரம் டூவில் எப்படி ரோலக்ஸோ அது மாதிரி தான் இந்த கூலியில் அமீர்கான் கேரக்டரை நம்ம லோக்கி வடிவமைச்சிருக்கார் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போது அவருடைய அந்த ஃபஸ்ட் லுக்கையும் வெளியிட்டாங்க. படத்தில் அவர் என்ன கெட்டப்பில் வராரு அப்படின்னு. ஸோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு பரட்டை தலை சால்ட் அண்ட் பெப்பரோட அதே மாதிரியான ஒரு பைப்பு வச்சுட்டு புகை பிடிக்காரு, புகையெல்லாம் இருக்குது. lokesh ஓட விக்ரம் டூவில் எப்படி, அப்புறம் லியோவில் எப்படி அதே பிளாக் டோனு, பிளாக் பேக்ட்ராப்பு, ட்ரெஸ்ஸும் பிளாக்கு, எல்லாமே பிளாக்காக இருக்குது. அவருடைய கதாபாத்திரத்தின் பெயர் டாஹா அப்படிங்கிறது மட்டும் கலரில் அது கோல்டு கலரில் இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட் லுக் போஸ்டர், அதாவது அமீர்கானோட ஃபஸ்ட் லுக் போஸ்டர், அதே மாதிரி அவர் கட்டியிருக்க அந்த கோல்டு வாட்ச் மட்டும் எல்லோ கலரில் கோல்டு கலரில் இருக்குது. ஸோ இந்த லுக்கை பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி டோட்டலாகவே லோக்கி படத்தோட விக்ரம் டூ, லியோ இந்த ரெண்டு படங்களில் என்ன மாதிரியான கேஸ்டிங் இருந்துச்சோ கேஸ்ட் இருந்துச்சோ அது எல்லாமே இந்த போஸ்டர்லையும் டிட்டோவாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அமீர்கான் எப்படி விக்ரம் டூவில் suriya மிரட்டின மாதிரி மிரட்டுவாரா, இல்லை அதையும் தாண்டி தெறிக்க விடுவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். யாரெல்லாம் இந்த கூலி படத்தோட அமீர்கான் கதாபாத்திரத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.